எப்படி பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் வஞ்சிக்கப்படுகின்றனர் அப்படின்றதுக்கான சான்று. சரி வாங்க, முதல்ல ஒரு 2019ல வந்த ஒரு விளம்பரத்தை பார்ப்போம். இப்ப நீங்க திரையில பார்க்கிறது திருவள்ளுவர் யூனிவர்சிட்டி, திருவள்ளுவர் பல்கலைக்கழகம், சேர்க்காடு, வேலூர் அப்படின்ற ஒரு இடத்துல. சரிங்களா? மொத்தம் எத்தனை பேருக்கான இது அங்க வந்து கொடுத்திருக்காங்க, வேலைகள் கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. இதுல டிசம்பர் 1, 2019 கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்ற இதுல ப்ரொஃபசர் ஒருத்தரை எடுக்கிறாங்க. அது ஒன்னு ஜெனரல் டர்ன். ஆனா அசோசியேட் ப்ரொஃபசர் அப்படின்னு இரண்டு பேர் எடுக்கிறாங்க. அதுல நீங்க பாத்தீங்கன்னா இரண்டு இடங்கள்ல ஒரு இடம் ஜெனரல் டர்ன் ஜிடி, இன்னொன்னு எஸ்சி அருந்ததியினர், அதுலயும் விடோ அப்படின்னு வைக்கிறாங்க. இப்ப நீங்க திராவிடத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்க எதையுமே நேர்கோட்ல நின்று பார்க்க மாட்டாங்க. எப்பயுமே அவங்களுக்கு புத்தி வந்து இந்த சூழ்ச்சி நிறைந்த புத்தி. அதனாலதான் ஸ்கெடியூல் காஸ்ட் அருந்ததியினர்ல கூட ஒரு விதவை பெண் அப்படின்னு கொண்டு வராங்க. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஏன் பறையர் சமூகத்துல விதவை பெண்கள் இல்லையா? ஏன் பறையர் சமூகத்தை தவிர்த்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல விதவை பெண்கள் இல்லையா? அது ஏன் எஸ்சி அப்படின்னு கொடுத்து அதுவும் அருந்ததியினர் விதவை பெண்கள்னு கொடுக்குறாங்கன்னா இவங்க எவ்வளவு தூரம் ஆழமா போய் சூழ்ச்சியோட இந்த இதை வந்து அணுகுறாங்க அப்படின்றத பாருங்க. பறையர்கள்ல பெண்கள் விதவைகளா இருக்காங்களா? ஏன் அவங்களுக்கு நீங்க கொடுக்கல? தேவேந்திர குல வேளாளர்கள பெண்கள் விதவைகளா இருக்காங்களா? ஏன் நீங்க அவங்களுக்கு கொடுக்கல? அப்ப அவங்க எல்லாரோட அவங்களோட வேலை வாய்ப்பையும் நீங்க நீக்கிட்டு அருந்ததியின மக்களுக்கு நீங்க கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னா அங்க வந்து நிக்கிறது மொழி, இனம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.